ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, வியத்தகு செவ்வாயாக இன்றைய செவ்வாய் தினம் உன்னுடைய வாழ்க்கையில் அமைந்திருக்கின்றது. இந்த பதிவை எப்படியேனும் இன்றைய தினத்தில் நீ கேட்டிருந்தால் உன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை மாற்றக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய சந்தோஷம், வெற்றி செய்தியாக உன்னை வந்து சேரக்கூடிய நேரம் சற்று நேரம்தான். சற்று நேரத்தில் மிகப்பெரிய வெற்றி செய்தியை, உன் வாழ்நாள் முழுக்க நீ சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய வெற்றி செய்தியை பெற்றே தீருவாய். வாழ்க்கையில் பல சமயங்களில் எல்லா கதவுங்களும் அடைக்கப்பட்டு விட்டதாக நினைத்து சோர்ந்து போய் விடுகின்றோம். ஆனால் திறந்து வைக்கப்பட்ட கதவின் வாசலில்தான் நின்று கொண்டிருக்கின்றோம் என்பதை மறந்து வேறு திசையில் பார்த்தபடியும் இருக்கின்றோம். அந்த மாதிரியான சமயங்களில் இறைவனின் துணை உன்னுடைய தோள்களை தட்டி, இதுதான் உன்னுடைய வாழ்க்கை பாதை, சந்தோஷமாக இரு என்று உள்ளே வரவேற்க தயாராகியும் விடுகின்றது. சொல்லில் அடங்கா மகிழ்ச்சிகளை உன்னுடைய வாழ்க்கையினி சந்திக்க தயாராகியும் விட்டது. எப்பொழுதும் உதவி செய்தவர்களை ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. நன்றி உணர்வு என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. நன்றி மறவாத நிலையை எப்பொழுதும் நாம் கடைபிடிக்க வேண்டும். ஒரு சிறு உதவியை சிலர் செய்தார்கள் என்றாலும் அதை வாழ்நாள் முழுக்க நாம் ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும். அதே நபர் மறுமுறை உதவி செய்ய முடியவில்லை என்று கைவிரிக்கும் பொழுது அவர்களை மட்டம் தட்டி பேசுவதோ அவர்களையே குறை கூறுவதோ என்ற நிலைதான் இழிவான நிலை. அப்படிப்பட்ட செயலில் என்னுடைய பக்தர்கள் ஒரு பொழுதும் ஈடுபடக்கூடாது. ஒரு சமயம் உதவினார்கள், மறு சமயம் உதவவில்லை என்பதற்காக அவர்களை திட்டி தீர்ப்பதும் சாபமிடுவதும் வேண்டாத செயல்தான். அது மிகப்பெரிய குற்றமாகவும் மாறிவிடுகின்றது, பாவ கணக்கிலும் சேர்ந்து விடுகின்றது. அதனால் அந்த ஒரு தவறை மட்டும் என்னுடைய பக்தர்கள் எப்பொழுதும் செய்யாமல் பார்த்து கொள்ள வேண்டும். செய்தது சிறு உதவி என்றாலும் வாழ்நாள் முழுக்க அதற்கு நன்றி கடமைப்பட்டவராக திகழ வேண்டும். அப்பொழுதுதான் பல ரூபங்களில், பல விதங்களில், பல நபர்கள் மூலமாக பல உதவிகளை தானாக நீ கேட்காமலேயே உனக்கு கிடைக்கும்படி நான் அருள் செய்தும் விடுவேன். அடுத்தவர் வாழ்க்கையை கெடுத்து வாழ்ந்த வாழ்க்கை உன்னுடைய வாழ்க்கையல்ல. பிறருக்கு கொடுத்து வாழ வேண்டும் நினைக்கின்ற வாழ்க்கை தான் உன்னுடைய வாழ்க்கை. ஆனால் கொடுப்பதற்கு எதுவும் இல்லை முருகா, நானே பிறரிடம் கையேந்த வேண்டிய நிலை இருக்கின்றதே என்று நினைக்கின்ற உன்னுடைய அந்த நிலையை மாற்றுவதற்காகத்தான் இந்த முருகன் உன்னுடைய வாழ்க்கையில் நான் வந்திருக்கின்றேன். வள்ளலை போல வாரி வழங்கக்கூடிய கரங்களாக உன்னுடைய கரங்களை நான் செல்வ செழிப்போடு நிரப்பித் தருவேன். பொறாமையில் யாரையும் வீழ்த்த நினைப்பது எல்லாம் ஒரு வாழ்க்கை அல்ல. பொறாமையில் யாரையும் யாரும் வீழ்த்த முடியாது. அப்படி வீழ்த்த நினைத்தால் தம்முடைய நிம்மதியை தான் இழக்க வேண்டுமே தவிர அவர்களை வீழ்த்துவதில் பலனடைய போவது இல்லை. என் அன்பு குழந்தையே, ஒவ்வொருவர் மனதிலும் ஒவ்வொரு நியாயங்கள் இருக்கின்றது. அந்த நியாயங்களை வெளிப்படுத்த போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அவரவர்கள் சூழ்நிலையிலிருந்து பார்த்தால் அது சரியானதாகவும் தெரியவும் செய்கின்றது. இப்படி ஒவ்வொருவரும் செய்கின்ற செயலுக்கு ஒவ்வொரு காரணத்தை வைத்துக்கொண்டு அதை நியாயப்படுத்தி கொண்டு செயல்பட்டு வருகின்றார்கள். அதனால் செய்யும் தவறுகளை உணர முடியாமல், செய்யும் குற்றங்களை தவிர்த்து கொள்ள முடியாமல், திருத்தி கொள்ள முடியாததால் வாழ்வில் கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய நிலை வருகின்றது. அந்த தவறு என்ன என்று புரிய வைத்து அதிலிருந்து மாற்றத்தை ஏற்படுத்தி நல்ல திசையில் உங்களை வழிகாட்டுவதற்கு இந்த முருகன் எப்பொழுதும் என் பக்தர்களுக்காக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன். காரணங்கள் சொல்பவர்கள் காரியங்கள் செய்வது கிடையாது, காரியங்களை செய்பவர்கள் காரணங்களை சொல்வது கிடையாது. என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு வாய்ப்பிலும் இருக்கக்கூடிய குறைகளை பார்த்து கொண்டிருக்காமல் குறைகளாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பார்க்க முன்வந்து விட்டால் வெற்றி என்ற ஒன்று உன் அருகில் வர தொடங்கிவிடும். நடந்து முடிந்த விஷயத்தையே நினைத்து சிலர் வருந்துகின்றார்கள், நினைத்தது நடக்கவில்லையே என்று சிலர் வருந்துகின்றார்கள். ஆனால் நடந்து முடிந்த விஷயங்களும் நன்மைக்குத்தான் என்று நினைக்க பழக வேண்டும். நடக்கக்கூடிய விஷயங்களும் நன்மைக்காகத்தான் என்று எடுத்துக்கொள்ளவும் வேண்டும். சில சமயங்களில் அழகாய் பேசுகின்ற வார்த்தைகளும் அமைதியாக சொல்லப்படுகின்ற வார்த்தைகளும் கூட மற்றவர்களுடைய பார்வைக்கு ஆணவம் போல தெரி தெரிந்து விடுகின்றது. இதில் நம்முடைய பேச்சில் குறைபாடு இருக்கின்றதா, அவர்களுடைய பார்வையில் குறைபாடு இருக்கின்றதா என்று பார்த்தால் பார்வையும் குறைதான், பேச்சும் குறைதான். மனதில் ஒன்று வைத்துக்கொண்டு வெளியில் அழகாக பேசும் பொழுது பார்க்கின்ற பார்வையில் அது ஆணவம் என்ற ஒன்று வெளிப்படையாக தெரியவும் ஆரம்பித்து விடுகின்றது. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாமல் உள்ளென்ன நினைக்கின்றோமோ அதை வெளிப்படையாக பேசி பழகினால் உண்மையான அன்பிற்கு தகுதி உள்ளவனாகவும் மாறியும் விடுகின்றோம். பிரச்சனை என்ற ஒன்று வந்துவிட்டால் அதற்கு தீர்வை காண முடியாத பொழுது நாம் படுகின்ற பாடு என்பது எல்லை இல்லாதது. உடனேயே இறைவன் அதற்கு ஒரு தீர்வை கொடுக்க வேண்டும் என்று மனம் துடிதுடிக்கின்றது. அதனால் இறைவனை தேடி மனமானது ஓடவும் செய்கின்றது. அந்த சூழ்நிலையில் மனதை எங்கும் ஓடி அலைய விடாமல், எங்கேயும் ஓடி திரியாமல் சற்று ஒரே இடத்தில் அமைதியாக அமர்ந்து கண்களை மூடி இறைவனை நினைத்தால் போதும், பிரச்சனைக்கான தீர்வு தானாக கிடைத்துவிடும். என் அன்பு குழந்தையே, புயலால் புல்லை வளைக்கத்தான் முடியுமே தவிர ஒடித்துவிட முடியாது. எத்தனை தடைகளும் தடங்கல்களும் உன் வாழ்க்கையில் வந்தாலும் கூட உன்னை யாராலும் அசைத்து பார்த்துவிட முடியாது. அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் இறைவனின் துணை என்பது இருந்தபடி இருக்கின்றது. அதை நீ முழுமையாக முதலில் நம்பும் பொழுதுதான் அது உன்னுடைய வாழ்க்கையில் சாத்தியமும் படும். பொறுமையாக காத்திருந்து விட்டாய் இத்தனை நாட்கள், இன்னும் உன் வாழ்க்கை நிலை மாறவில்லையே என்ற கவலையோடு இருக்கின்றாய். இதோ உன்னுடைய வாழ்க்கை ஆட்டம் மாறப்போகின்றது.
நான் ஆடப்போகும் ஆட்டம் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல முடிவுகளை பெற்றுத்தரும். மெல்ல மெல்ல காய் நகர்த்தி கொண்டு இருந்தேன். ஆனால் அது சரிப்பட்டு வராது போலும். நானே இறங்கி ஆட்டத்தை ஆடினால்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் போக்கித் தர முடியும். என் அன்பு குழந்தைய, கர்மாக்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக அழித்து சந்தோஷத்தை உன்னுடைய கண்களிலும் முகத்திலும் உள்ளத்திலும் இல்லத்திலும் பார்த்து மகிழ ஆசைப்பட்டு வந்திருக்கின்றேன். நீ மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது யாரை விரும்புகின்றாயோ எப்பொழுதும் அவரையே நினைத்துக்கொள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனநிலை எந்த ஒரு நபரால் சந்தோஷம் அடைகின்றதோ அந்த நபர் உன்னுடைய அன்பிற்கு உண்மையான தகுதியுடையவராக இருந்தால் எப்பொழுதும் நலமானதாக இருக்கும். அப்படி இருக்கின்றாரா என்று ஒரு முறை கவனம் வைத்துக்கொள். கணம் கவனம் வைத்த பின் அதில் ஒரு தெளிவு கிடைத்த பின் அதிலிருந்து மாறாமல் இரு. இலக்கை எப்பொழுதும் மாற்றிக்கொள்ளாமல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது பெறக்கூடிய தகுதியையும் பெற்றுக்கொள்ளவும் முடிகின்றது. தீர்க்கப்படாத பிரச்சனைகள் என்று எதுவும் கிடையாது. எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடியதுதான். போராட்டங்களை முடித்து வைத்து மிகப்பெரிய வெற்றியை உன் வாழ்க்கையில் கொடுக்க முடிவெடுத்து வந்து விட்டேன். இனி எந்த ஒரு கஷ்டமும் துன்பமும் உன் வாழ்வில் இல்லாதபடி நிம்மதியான மனநிலையோடு அமைதியான மனநிலையோடு உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பித்து விடுவாய். நீ என்னிடம் கேட்டு காத்திருந்த அனைத்து கோரிக்கைகளும் வரங்களும் கிடைத்தே தீரும். உனக்கு கொடுக்காமல் வேறு யாருக்கு கொடுப்பேன்? என்னுடைய உண்மையான பக்தர்கள்தான் என்னுடைய கண்கள். என்னுடைய கண்களை பாதுகாப்பதில் எனக்கு மிகவும் கவனம் இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, நல்லதே நடக்கும்.